பலியானார். நம்மை ஏன் நாம் பரிசுத்தமாக வேண்டும்? பரிசுத்தமுள்ள தேவனை நாம் சந்திக்க வேண்டும் என்றால் நான் பரிசுத்தமாக வேண்டும். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, நான் பரிசுத்ததான் இருக்கிறேன், நான் நல்லா தான் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும், பரிசுத்தம் என்பது என்ன? புறம்பான சுத்தம் அல்ல, உள்ளான மனதில் பரிசுத்தம் வரணுங்க. பாருங்க, தேவன்கிட்ட பேசும் பொழுதே எப்படி பேசுவோம் தெரியுங்களா? பரிசுத்தம் உள்ளவர்கள், பரிசுத்தவான்கள் பேசும்பொழுது நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள்னா கிருபையை கேட்பார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவரே கிருபையை கொடுத்துருங்கப்பா. அவர்கள் உலகத்தின் காரியத்தை கேட்க மாட்டார்கள். ஏன் தெரியுங்களா? என்னை பரிசுத்தமாக்கும்படி, எனக்கு ஒரு நித்திய வாழ்க்கை கொடுக்கும்படி, எனக்கு ஒரு ஜெய வாழ்க்கை கொடுக்கும்படி, எனக்கு ஒரு வெற்றி வாழ்க்கை கொடுக்கும்படி பாலத்துக்கு புறம்பாக பாடுபட்டார் என்று சொல்லும் பொழுது.